ஒரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க மழை வந்து அடிச்சு வெளுத்து வாங்குது, இன்னொரு பக்கம் இந்திய அணி நியூசிலாந்த அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
எல்லாத்த பத்தியும் பேசிடலாமா?
பேசிருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தென்கிழக்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதியில உருவான தாழ்வு பகுதியின் காரணமாக தான் தமிழ்நாடு முழுக்க மழை வந்து பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த தாழ்வு பகுதிங்கிறது தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கு. அதனால 9 மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யுங்கிறத சொல்லியிருக்காங்க. பரவலாக தமிழ்நாடு முழுக்க மழை இருக்குங்கிறதையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா இந்த மிக கனமழையில நிறைய மழைப்பொழிவு எங்க இருக்குன்னா வழக்கம் போல கடலூர் தான் சொல்றாங்க. அதே மாதிரி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலோர மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்குங்கிறதையும் அறிவுறுத்தியிருக்காங்க.
ம்.
தமிழ்நாடு அரசும் கூடுதல் கவனம் தேவை.
ஆமா. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சார்புல டோல் ஃப்ரீ எண்ணெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. இந்த மழை காரணமா ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா 1070 அப்படிங்கிறது வந்து மாநில கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து நீங்க புகார் கொடுக்கலாம். அதே மாதிரி மாவட்ட அளவிலான கட்டுப்பாட்டு அறைக்கு 1077 அப்படிங்கிற நம்பரை வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பருவமழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வழக்கத்தை விட இந்த ஆண்டு ரொம்ப கம்மியா தான் பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க. தரவுகள் எல்லாமே அப்படிதான் வந்து இருக்கு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் வந்து மாவட்ட ஆட்சியர்கள்லாம் கூப்பிட்டு நேற்று ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காரு. உடனடியாக மக்களுக்கு என்னென்ன தேவையோ நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சியான அதிமுக ஆக்கப்பூர்வமா திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அது குறைவா தான் தெரியுது. ஏன்னா திமுக ஆட்சியில் அவ்வளவு குறைபாடுகள் இல்லாம இருக்கு. அவ்வளவு விமர்சனம் பண்றவங்களுக்கும் ஏகப்பட்ட துறைகள்ல அவ்வளவு ஓட்டைகள் இருக்கு. ஆனா அப்பப்பதான் அந்த அதிமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி அதிகமா விமர்சனம் பண்ண துறைன்னு பாக்குறப்ப அது வந்து சுகாதாரத்துறை தான். சுகாதாரத்துறை சரி கிடையாது, ஏழை மக்கள்லாம் பாதிப்படைகிறாங்கன்னு சொல்லி தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நேத்து அதே மாதிரிதான் 4 பக்க அறிக்கையை வெளியிட்டு சுகாதாரத்துறையை நிறைய கேள்விகள்லாம் கேட்டு விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. அதிமுக ஆட்சி காலத்துல, அவங்க அம்மா ஆட்சி காலத்துல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல Tamil Nadu medical service corporation limited ஒரு நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருந்தோம்.
ம்.
எதுக்காகனா உபகரணங்கள் வாங்குறதுக்கும் மருந்துகள் வாங்குறதுக்கும்.
ம்.
2011ல இருந்து 2021 வரைக்கும் அப்படிதான் நாங்கள் உபகரணங்கள்லாம் வாங்கி மருந்துகள்லாம் வாங்கி எல்லா பக்கம் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா விடிய அரசு பதவியேற்றதுக்கு பிறகு லோக்கல் பர்ச்சேஸ் தான் பண்றாங்க. அதனால நிறைய இடங்கள்ல போதுமான மருந்துகள் வந்து கிடைக்கிறது இல்லை. அரசாங்கத்திட்ட போய் மருந்துகள் வாங்க போனாங்கன்னா நாளைக்கு வாங்க, நாளா நாளைக்கு வாங்க, அடுத்த வாரம் வாங்கன்னு சொல்லிட்டு அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால பாதிக்கப்படுறது ஏழை மக்கள் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விளம்பரத்துலதான் அதிக மோகமா அவர் இருக்காரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 3-4 பாயிண்டையும் அடுக்கி இருக்காரு.
ம்.
சென்னை ஆணையர் அவருடைய உதவியாளருக்கு அடிபட்டுருது. 24 மணி நேர மாநகராட்சி மருத்துவமனையே கூட்டிட்டு போறாரு ஆணையர்.
ம்.
அங்க மருத்துவர்கள் கிடையாது.
ஓகே.
அதனால ஆணையரே தனியார் மருத்துவமனைக்கு வந்து கூட்டிட்டு போறாரு. அதன் பிறகு மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பலான்னு பாக்குறப்ப ஆம்புலன்ஸும் கிடைக்கல. ரொம்ப லேட்டா தான் ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. இது ஒரு சம்பவம்.
ம்.
இன்னொரு சம்பவம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் விஜயபாஸ்கர். அவர் வந்து ஆய்வு மேற்கொள்றப்ப புதுக்கோட்டை பரம்பூர் அந்த ஏரியாவுக்கு போறப்ப அங்க வந்து நோயாளிகள்லாம் இருக்காங்க, மருத்துவர்கள் இல்லையா.
ம். ஓ!
ஆனா மருத்துவரான விஜயபாஸ்கர் இறங்கி அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை எல்லாம் வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
இது போன்ற பல பட்டியல் எடுக்கிறாரு. இப்ப கூட சிவகங்கையில வந்து தீபாவளி அப்ப தீக்காயங்கள் ஏற்பட்டவங்களும் அரசாங்க மருத்துவமனைக்கு வந்தா அங்க மருத்துவர்களே கிடையாது. இப்படிதான் இருக்கு அரசாங்கத்துடைய மருத்துவமனைகளும் மருத்துவத்துறை செயல்பாடும். சுகாதாரத்துறை அமைச்சர் சரியில்லைங்கிறதான் வைக்கிற ஒட்டுமொத்த குற்றச்சாட்டு.
ஆமா. இதுக்கு வந்து மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அத்தியாவசிய மருந்துகள்னு சொல்லி 313 வகை மருந்துகளை வாங்குறோம். சிறப்பு மருந்துகள்னு 326 வகை மருந்துகளை தமிழ்நாடு கொள்முதல் பண்ணுது. ரத்தம் உறைதல் தொடர்பான 7 மருந்துகளும், இந்த அறுவை சிகிச்சை உபகரணங்கள் வந்து ஒரு 234, இதெல்லாம் வந்து நம்ம கொள்முதல் பண்றோம். இப்ப கொள்முதல் பண்ணதுல மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வச்சது போக கிடங்குகள்ல 240 கோடி மதிப்பிலான மருந்துகள் வந்து ஸ்டாக் வச்சிருக்கோம். 32 மாவட்டங்கள்ல இந்த கிடங்குகள் இருக்கு. இல்லாத 6 மாவட்டத்துக்கான அந்த கிடங்குகள் கட்டுற வேலையும் வந்து தொடங்கியாச்சு. எங்க மருந்து இல்லைன்னு சொல்லணும். ஒரு எதிர்கட்சி தலைவர்னா அவர் வந்து சும்மா ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டு ஒளிஞ்சிக்க கூடாது. நீங்க என் கூட வாங்க, இல்ல உங்க ஆள் ஒருத்தர் அனுப்புங்க, நான் வந்து கூட்டி கொண்டு போய் காமிங்க எங்க இல்லைன்னு, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி அந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில வந்து 549 விருதுகள் வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை கிடைச்சிருக்கு.
ம்.
இந்த நாங்க வந்து இந்த கடந்த ஒரு ஆண்டு எடுத்துக்கிட்டாலே 310 விருதுகள் வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இந்த விவாதத்துக்கு வாங்கங்கிற மாதிரி எடப்பாடி தரப்புல இருந்து ஒரு ஆளையே கூப்பிடுறாரு.
ம். சரி, உபகரணங்கள் ஓகே, ஏன் மருத்துவர்கள் கிடையாதான்?
ஆனா ம்.
சென்னை ஆணையர் உதவியாளருக்கு அடிபட்டப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தானே கூட்டி போயிருக்காரு, அதுக்கு என்ன சொல்றாரு அமைச்சர்?
ஆமா, ஆமா. ஆமா. அரசு மருத்துவமனைகள்ல குறைகள் இருக்குங்கிறத நம்மளே நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருக்கோம். என்னதான் மழுப்புனாலும் அது வெளியே தெரிஞ்சிரும், போனாலே அங்க தெரியிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா. ம்.
அதனால வந்து இந்த மருத்துவத்துறை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு துறை. அதை வந்து இப்படி அலட்சியமா கையாளக்கூடாதுங்கிறத நம்மளுமே சொல்லிக்கலாம்.
ஆமா, அமைச்சர்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறப்ப தனியார் மருத்துவமனைக்கு போவாங்க. காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க அரசாங்க மருத்துவமனைக்கு வந்தா அங்க இருக்கிற நோயாளிகள் பாதிக்கப்படுவாங்கிறத ஒரு பூசி மொழுகுவாங்க. உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே அது தெரியும்.
நீங்க ஆ.
இப்போ வந்து இந்த மழை பெய்யற காலகட்டத்துல நோய்கள் அதிகமா பரவக்கூடிய ஒரு சூழலுமே இருக்கு. அந்த சமயத்துல மருந்துகள் இல்லை அப்படின்னு சொன்னா பாதிக்கப்படுறது என்னமோ பாமர மக்கள், ஏழை மக்கள் தான்.
ம்.
அரசாங்கம் வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் தெரியுது. ஜனார்தன் சௌத்ரி இந்த பேரை வச்சுதான் இப்ப காங்கிரஸும் BJP அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யார் இந்த ஜனார்தன் சௌத்ரிங்கிறத பார்க்கலாம். National hydro electric power corporation limited 36 ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். 2020ஆம் ஆண்டு வந்து ஓய்வு பெறாரு. 2022ஆம் ஆண்டு அதானி குழுமத்துல ஜாயின் பண்றாரு ஆலோசகராக. எந்த நிறுவனத்துக்குன்னா அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட்.
ம்.
சுற்றுச்சூழலை மாசுபடாம அந்த எனர்ஜி தயாரிக்கிற நிறுவனத்துல ஆலோசகரா போறாரு.
ம்.
இன்னொரு நிறுவனத்துக்கு ஒரு ஆலோசகரா நியமிக்கப்பட்டிருக்கிறார் அதானி குழுமத்திலிருந்து.
ஓ.
அதான் இப்ப சர்ச்சைக்கான காரணம். மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்துல அந்த சிறப்பு ஆலோசகர்களா பல பேர் நியமிச்சிருக்காங்க.
ம்.
அதுல ஒருத்தர் தான் இந்த ஜனார்தன் சௌத்ரி.
இது யாரு நியமிச்சா? அதானியா?
இது மத்திய அரசு.
ஓ, மத்திய அரசா? இல்ல ஏதோ அதானி நியமிச்சாருங்கிற மாதிரி சொன்னீங்களே, அது அந்த நிறுவனத்துல. ஓகே.
அதானி ஒண்ணுதான், அம்பானியும் ஒண்ணுதான் நான் சொல்றேன்.
அதானியும் ஒண்ணுதான், ரெண்டு பேருமே தொழிலதிபர்கள் தானே. ஆமா, இப்ப அதானியோட ஒரு ஆலோசகரா இருந்தவர் மத்திய அமைச்சகத்தோட, அதுவும் சுற்றுச்சூழல் துறைக்குள்ளேயே ஒரு ஆலோசகரா போயிருக்காருங்கிறது ஒரு பெரிய சர்ச்சை தான்.
போயிருக்காரு. இப்ப அதான் என்ன சொல்றாங்க, ஏங்க அவங்கதான் வந்து இந்தியா முழுக்க பல்வேறு மாசுபாடுகள்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அதானி நிறுவனம். இப்ப இவரே வந்து அங்க சுற்றுச்சூழல் ஆலோசகரா போனாருன்னா எந்த வகையில அதானி குழுமத்து மேல மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும்? இது வந்து
அவர் போகலைன்னா எடுத்துருவாங்கல்ல, அவர் அந்த ஆலோசகரா அங்க இல்லைன்னா எடுத்துருவாங்க.
அட்லீஸ்ட் இப்படி வெளிப்படையா பண்றது, இப்ப ரொம்ப வெளிப்படையா பண்ணிட்டு இருக்காங்கன்னா காங்கிரஸோட குற்றச்சாட்டு. அதான் வந்து பிரியங்கா சதுர்வேதி இந்த மஹுவா மைத்ரா விவகாரத்துல யாருக்கோ ஒருத்தர் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தேசிய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல்னா BJP காரங்க பேசினாங்க. இப்போ ஒரு தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு ஆலோசகர் வந்து அரசாங்க நிறுவனத்துல ஆலோசகரா நியமிக்கிறதுல எந்த நியாயம் இருக்கு? இப்ப இது மட்டும் தேசத்துக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையா?
ஏன் நீங்க தான் அரசு நிறுவனத்தெல்லாம் தனியார் ஆக்குறீங்கன்னு சொல்றீங்க.
அச்சுறுத்தல் இல்லையா?
இப்ப தனியார்ல இருந்து ஒருத்தர் அரசுக்கு கொண்டு வந்து அதையும் சொன்னீங்கன்னா எப்படிங்கிற மாதிரிதான் இவங்க டீல் பண்ணுவாங்க. பட் ஆனா அது ஒரு சீரியஸ் இஷ்யூ. ஏன்னா அதானி ஏற்கனவே மோடியோட நண்பர் நண்பர்னு ஒரு பிராண்டு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அதுவும் மத்திய அரசோட ஒரு முக்கியமான குழு, ஆலோசனை குழுவிலே இவரை கொண்டு போய் போட்டாங்கன்னா அதுல பல சந்தேகங்கள் கிளம்பதான் செய்யும்.
ஆமா,
இதுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போறாரு மோடினா எதுவும் சொல்ல மாட்டாரு, எப்பவும் போல
அதான் பயந்துட்டேன் பதில் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு.
சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? அதானிங்கிற வார்த்தையே அவர் பேச மாட்டாரு. ஆனா அவருக்கு எதிராக நிறைய அந்த கேள்விகள் இருக்குது. அதானியை வச்சு இன்னொரு
அவரும் பேச முடியாத, அதானிங்கிறத கேள்வி கேட்டாலும் அவங்கள பேச விடாம பண்ணிடுவாங்க.
பேச விடாம பண்ணிடுவாங்க.
அதான் எதிர்கட்சிகள் இருக்கிற குற்றச்சாட்டு.
ஆமா, எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரிதான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ஆம் ஆத்மில இருந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதானி சொல்றாரு மோடி செய்யறாருங்கிற மாதிரி ஒரு வீடியோ. அந்த வீடியோட கான்செப்டே அதுதான். இந்த 5 மாநில தேர்தலை ஒட்டி இந்த வீடியோ ஆம் ஆத்மி ரிலீஸ் பண்ணதுனால BJP போய் உடனடியா தேர்தல் ஆணையத்துல இந்த மாதிரி ஒரு அவதூறு பரப்புறாங்கன்ட்டு ஒரு புகார் கொடுக்க, உடனடியா அவங்க புகாரை எடுத்துக்கிட்ட தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கிட்டாங்க, இதுல நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு பிரியங்கா காந்தி மத்திய பிரதேச அந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேசினாங்க. இதையும் பாஜக ஒரு புகாரா கொண்டு போய் கொடுத்தாங்க, ஆதாரமே இல்லாம இந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்னு. உடனடியா பிரியங்கா காந்திக்கும் ஒரு நோட்டீஸ் வந்து பறந்திருக்கு.
பறந்துருக்கு.
இன்னொரு விஷயம், இந்த மத்திய பிரதேசத்தை பத்தி பேசும்போது அமித்ஷா சொல்லியிருந்தாருல்ல, இந்த மாதிரி நாங்க ஜெயிச்சுட்டா உங்களை ஃப்ரீயா கூட்டிட்டு போறோம் தரிசனத்துக்கு, யூபி அயோத்தி ராமர் கோயிலுக்கு நாங்க கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இதுக்கு சஞ்சய் ராவத் என்ன கேட்கிறாருன்னா, அதாவது உத்தவ் தாக்கரேயோட இருக்காரு இவரு சிவசேனால, இவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து அவங்கள வந்து ஃப்ரீயா கூட்டிட்டு போவேன்னு சொல்றீங்க ஜெயிச்சுட்டா, ஒருவேளை ஜெயிக்கலைன்னா அங்க உள்ள மக்கள் அங்க வரக்கூடாதுன்னு சொல்றீங்களா, இல்ல அங்க வந்தா கூடுதல் கட்டணம்லாம் வாங்கிட்டு தான் உள்ள விடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
ம். ம்.
ராமர் கோயிலுங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதுல விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ இப்ப உடனடியா வந்து அமித்ஷாவுக்கு நோட்டீஸ் பறக்குமா
ம். அது முடியாது.
அப்படிங்கிற கேள்வி வருது.
அதான் கேட்க வந்தேன் நானு.
இப்ப பிஜேபி எதிராக வந்து யாராவது கருத்து சொன்னா இல்ல குற்றச்சாட்டு வச்சா உடனே விசாரிக்கிறாங்க.
ஆ. ஆ.
இதே வந்து பிஜேபி மேலேயும் தான் வைக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிடுறாங்களான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஆ. ஆமா.
இந்த மாப்பியை பத்தி பேசிட்டு இருந்தீல, அதான் ராஜ்நாத் சிங் சொல்றாரு, பிஜேபி வந்து மத பாகுபாடே பார்க்காத ஒரு கட்சி, மத பாகுபாடே பார்க்காம தான் நாங்க அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதுல எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தேவையில்லாம மேல அவதூறுலாம் பரப்பிட்டு இருக்காங்கிறத சொல்றாரு.
ம். ம். படித்தவுடன் கிழித்து விடுங்கிற மாதிரி இருக்கு.
சிரிச்சா போச்சு, ரவுண்ட் விளையாடிக்கிட்டு இருக்காரு நினைக்கிறாங்க.
அதான். ஆமா, ஆனா சொல்லியிருக்காரு. ஆனா இங்கேயே நிறைய உதாரணங்கள் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த மகுவா மைத்ரா மேல வேகமா நடவடிக்கை எடுத்தாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ரொம்ப மோசமா நாடாளுமன்றத்திலே பேசினாரு ரமேஷ் பிதூரி. அது வந்து ஒரு மத வெறுப்பை பரப்புற ஒரு பேச்சுன்னு தான் எதிர்கட்சிகள் சொன்னாங்க. அங்க நடவடிக்கை இல்லை, ஆனா மதம் சார்ந்து எதுவும் பண்ணலைன்னு சொல்றாங்க.
இது ஒரு சம்பவம், எவ்வளவு பட்டியலிடலாம். இப்ப கர்நாடகா ஆட்சி மாற்றத்துக்கு காரணமே அதுக்கு போன வருஷம் வந்து ஹிஜாப் பண்ணிக்கிற பிரச்சனையில பிஜேபி பண்ண ஒரு அட்டூழியங்கள் தான் பேசப்பட்டது.
ஆமா.
ஆனா மதப்பாகுபாடே பார்க்காத ஒரு கட்சிங்கிறத ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சரே சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி
அவர் செய்திகள்லாம் படிக்கிறது இல்லையா, இல்ல அதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரா?
தேர்தல் நேரத்துல வந்து ஏதோ பேசியிருக்காரு. ஆனா அந்த கேரளா ஸ்டோரிக்கு ரிவ்யூ சொன்னாரு பிரதமர் மோடி. அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம்னு சொல்லி எல்லா கட்சிகளும் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஆனா அதெல்லாம் வந்து கூட பிரச்சனையாச்சு.
காஷ்மீரி ஃபைல்ஸு.
பட் ஆனா இதெல்லாம் வந்து பேசியிருக்காரு ராஜ்நாத் சிங்.
ஆமா ஆமா, இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு அவரு, அதே மத்திய பிரதேசத்துல நாங்க வந்து ஜெயிச்சிட்டோம்னா இங்க இருக்கிற பெண்கள் அதே மாதிரி முதியோர் எல்லாத்தையும் நாங்க ராமர் கோயிலுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படிங்கிறதையும் வாக்குறுதியா கொடுத்துருக்காங்க.
ம். அமித்ஷா தான் எல்லாரையும் கொண்டு போவோன்றாரு, இவரு பெண்கள் முதியவர்கள் இருக்காரு.
ஆனா அவங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா, ராமர் கோயிலுக்கு கூட்டிட்டு போறதே ஒரு பெரிய வாக்குறுதியா கொடுத்து வாக்கு சேகரிச்சுட்டு இருக்காங்கப்பா.
இதெல்லாம் வாக்குறுதியில வருமாங்கிற மாதிரிதான் இருக்கு.
நமக்கு இங்கிருந்து பாக்குறப்போ ஆனா அங்க சில்லறை சிதற விட்டுட்டு இருக்காங்க நிறைய பேரு.
ஓஹோ.
பிஜேபி கூட்டு போறாங்களா, நம்மளைய டூர் கூட்டிட்டு போறாங்களா?
சரி பாப்போம். ஆனா மாப்பில கொஞ்சம் காங்கிரஸ் பக்கம் தான் இருக்குன்றாங்க இப்போ வரையும்.
அதான் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, நாங்க 2018ஆம் ஆண்டு நாங்க தான் இங்க ஆட்சி அமைச்சோம், கமல்நாத் தான் சிஎம் வந்து ஆனாரு, மொத்தம் 114 இடங்கள் நாங்க ஜெயிச்சோம், அப்புறம் சுயேட்சையோட ஆதரவோட ஆட்சி அமைச்சிருந்தோம் நாங்க.
ம். ம்.
திடுதிப்புன்னு 15 மாதம் கழிச்சு வந்து 22 எம்எல்ஏக்கள் ராஜினாமா பண்ணிட்டாங்க, அதனாலதான் ஆட்சி எங்களுக்கு பறி போச்சு. அது காரணம் என்னன்னா பிஜேபி எங்க எம்எல்ஏ வந்து திருடிட்டாங்க, மக்களுடைய இதயத்துக்கு அவங்க மதிப்பு கொடுக்கவே கிடையாது, நீங்க உண்மையா நியாயமா ஜெயிங்க, ஏன் திருடி எல்லாம் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறாரு.
ம். ஓகே. எழுப்புறேன்.
நீங்க ஏன் வந்து திருடுற,
பூட்டி வைக்கணும்ல.
நீங்க ஏன் ஒரு திருடுற மாதிரி ஒரு எம்எல்ஏ கிழக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க?
ஆமா, அதுவும் அந்த ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு மத்திய அந்த விமானத்துறையில அமைச்சர் பதவி கொடுத்தோன்னா மொத்தமா அவர் அங்க போனாரு. அவரோட 22 பேர் போனாங்க.
ஆமா,
ஸோ ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. இந்த வாட்டியாவது பத்திரமா பூட்டி வைக்கிறாங்களாங்கிறத பார்ப்போம்.
இன்னொரு அமைச்சர் வந்து மக்கள் முன்னாடி பகிரமா விழுந்திருக்காரு, அழுதுருக்காரு, ஐயோ எனக்கு எப்படியாவது வாக்கு போட்டுருங்க, ஜோதிராதித்ய சிந்தியா சௌகான் அவங்க தான் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க, மக்களாகி நீங்களும் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு.
ம். ம். ஓ.
இன்னொரு அமைச்சரோட விரல ஒருத்தர் கடிச்சு வச்சுட்டாராம். இந்த மாதிரி பல கூத்துக்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு மாப்பியில.
தெலுங்கானா மாதிரி மாப்பியும் போயிட்டு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் உத்தரகாண்ட்ல வந்து ஒரு மோசமான சம்பவம் தான் நடந்திருக்கு. ஏற்கனவே நம்ம இதை பத்தி ஷோல பேசியிருந்தோம். தீபாவளி தினத்தன்று அந்த உத்தரகாஷி அப்படிங்கிற பகுதியில் உள்ள ஒரு டனல் வேலையில வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அதுல 40 பேர் வந்து டனல் பாதியா இடிஞ்சு உள்ளே விழுந்ததுல மாட்டிக்கிட்டாங்க உள்ள. அவங்களுக்கு வந்து பைப் வழியா ஆக்சிஜன், உணவு, தண்ணீர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டீல் பைப் மூலமா அவங்கள வெளியே எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்துல ட்ரில்லிங் மிஷின் வச்சு அதை வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரில்லிங் மிஷின் வந்து கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேற மாத்திட்டு வரேன்னு ரொம்ப தாமதப்பட்டுக்கிட்டே போயிருக்கு பணி. இதனால அங்க உள்ள தொழிலாளர்கள், அவங்க கூட வேலை பார்த்த சக தொழிலாளர்கள், இது என்ன இவ்வளோ ஸ்லோவா பண்றீங்கன்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. உள்ள ஒரு முதலாளி மாட்டிட்டு இருந்தா நீங்க இப்படிதான் மெதுவா பண்ணுவீங்களா, மெத்தனமா இருப்பீங்களாங்கிற மாதிரி கேள்வியையும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த 40 தொழிலாளர்களும் இப்போ வரையும் நல்லா இருக்கதா தான் அந்த அரசு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நல்லபடியா வெளியே மீண்டு வரணும்னு தான் எல்லாரும் வேண்டிட்டு இருக்கோம். அதுக்கான அரசு வந்து சரியா முயற்சி எடுக்கணும் அதுக்கு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய மூத்த தலைவர் என் சங்கரய்யா உடல்நல குறைவு காரணமாக இன்னைக்கு வந்து காலமாயிருக்காரு. அவருக்கு வயது வந்து 102. சுதந்திர போராட்ட தியாகி. அவர் அமெரிக்கன் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கப்ப சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடணும்னு சொல்லிட்டு ஈடுபட்டப்ப தடுப்பு காவல்ல அவர் வந்து சிறைப்பிடிச்சிட்டு போனாங்க. அதன் பிறகு அவர் கல்லூரிக்கே போக முடியாத ஒரு சூழல் தான். அவர் வந்து மார்க்சிசம் சிந்தனையில வந்து அதிக ஈர்ப்பு கொண்டவர். கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து இணைஞ்சு தொடர்ந்து வந்து தொழிலாளர் வர்க்கத்துக்காக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்தவர். 1967, 77, 80 உள்ளிட்ட 3 முறை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. சட்டமன்றத்திலையும் மக்களுக்காக தொழிலாளர்களுக்காக நிறைய கேள்விகள்லாம் வந்து கேட்டிருக்காரு. நிறைய போராட்டங்களை முன்னின்று வந்து நடத்தியிருக்காரு. 80 ஆண்டு காலத்துக்கும் மேலாக மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு உன்னத தலைவர் தான் வந்து என் சங்கரய்யா.
நிச்சயமா.
உழைக்கும் மக்களின் தோழர் அப்படிங்கிறதான் வந்து எல்லாரும் கூப்பிடுவாங்க அவரை.
ஆமா, வறுமையின் நிறமல்ல சிவப்பு, வறுமையை போக்க வந்த நிறம்தான் சிகப்பு அப்படின்னு வந்து சங்கரையா சொல்லுவாரு. அவர் வந்து இந்த சுதந்திர போராட்டத்தை நேரத்துல வந்து சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் இங்க கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டுல பேச வச்சிருக்காரு. அதுக்காகவே அவர் சிறையிலாம் அடைக்கப்பட்டாரு. நம்ம இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்ச அன்னைக்கு தான் அவருமே சிறையில இருந்து விடுதலையாகி வெளியே வந்தாரு. அதனால சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டம் முடிஞ்ச பிறகு இங்க சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. சாதி மறுப்பு திருமணங்களுக்காக நிறைய கூட்டங்கள் நடத்தியிருக்காரு. கடைசி வரையும் சுயநலம் இல்லாமல் மக்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் தான் சங்கரையா.
ஆமா. தகைசால் தமிழர் விருது தமிழ்நாடு அரசு கொடுத்தப்ப கூட அதோடைய தொகையை அந்த கொரோனா காலகட்டத்துல இருந்த சமயம் அது உடனே மக்களுக்காகவே வந்து கொடுத்தாரு அந்த தோழர். அவருடைய மறைவு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சரி, மக்களாகிய நமக்கும் சரி ஒரு அஞ்சலிகள் நம்ம வந்து செலுத்திக்கலாம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு அரசு மரியாதையோடைய அவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்படுங்கிறதையும் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அறிவிச்சிருக்காரு.
ஆமா,
அனைத்து கட்சியிலிருந்தும் தோழருக்கு வந்து மரியாதை வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
நாமும் செலுத்துவோம்.
ஆமா, செலுத்துவோம் கண்டிப்பா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்கு அந்த முதல்வர் குறிப்பிடும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு அந்த கௌரவ டாக்டர் பட்டம்ங்கிறது கிடைச்சிருக்கணும். அதை சில குறுகிய மனம் கொண்ட சதி செயலால தான், அவங்களாலதான் அது கிடைக்காம போச்சுன்னு ஆளுநரை சொல்லாம சொல்லி அந்த பதிவுல போட்டிருந்தாரு.
ஆமா, இந்த நவம்பர் தொடக்கத்துலதான் அவர் கொடுக்குற மாதிரி இருந்தது.
ம்.
ஆனா தமிழ்நாடு ஆளுநர் தான் வந்து விடுதலை போராட்ட வீரர்களை தமிழ்நாடு அரசு மறைக்குது அப்படின்னா குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. பட் கண்ணு முன்னாடி தெரியிற ஒருத்தருக்கு டாக்டர் பட்டமே கொடுக்க விடாம பண்ணவர் தான் ஆளுநர்னு சொல்லிட்டு தான் விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆளுநரை பத்தி பேசுறப்ப ஆளுநர் மாளிகை முன்பு 2 பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டிருந்தது. முன்பு இல்ல, வாசல்ல வீசப்பட்டிருந்தது.
ம். ம்.
அந்த கருக்கா வினோத் அப்படிங்கிற நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்ப இந்த வழக்கை NIA வந்து விசாரிக்க போறாங்களாம். NIA களத்துல இறங்கியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப தமிழ்நாடு அரசு இந்த FIR, அங்க கிடைச்ச தடயங்கள், ஆவணங்கள் எல்லாத்தையும் கேட்டு கடிதம் எழுத போறாங்களாம். அதற்கு பிறகு NIA விசாரணையும் ஆரம்பமாகும்னு சொல்றாங்க.
ம்.
ஊருக்குள்ள அவன் அவனுக்கு 1000 குறைங்க இருந்தாலும் நம்மளை பார்த்த உடனே
4 அட்வைஸ் அள்ளி வீசினா தான் அவனுக்கு நிம்மதியா தூக்கம் வரும்.
முறுக்கு அதிரசம் நீங்க 2 பேர் இருக்கிற வரைக்கும்
இன்னும் ஒரு மாசத்துக்கு எங்களுக்கு ஸ்நாக்ஸ் பஞ்சமே கிடையாதுடா.
காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் வாரிசுகளின் நலனுக்காக மட்டுமே அரசியலில் ஈடுபடுகிறார்கள். அமித்ஷா.
ஜெய்ஷா நாட்டு நலனுக்காகத்தான் BCCI தலைவரானார்.
போலி வாக்குறுதிகள் எடுபடாது மோடிஜி.
கண்ணாடி சார் அது அப்படின்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, மத பாகுபாடோட BJP ஆட்சி நடத்தினதே கிடையாது, அந்த மாதிரி என்னமும் BJPக்கு இல்லைங்கிறத சொல்லியிருக்காரு. இதை மோடியோ அமித்ஷாவோ சொன்னாங்கன்னா
இனிமையாவது நம்பிடுவீங்களா?
அப்பயும் நம்ப மாட்டோம். ஏன்னா செயல்பாடு எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ஆ.
அதனால சிரிச்சா போச்சு ரவுண்ட் விளையாடிட்டு இருக்காங்க.
ம்.
இங்க 5 மாநில தேர்தலில் வாக்குறுதிகளை அள்ளி வீசுறப்ப அது என்ன ஒரே நேற்று நம்ம நேர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறாங்க, ஒரே நாடு ஒரே மின்சார கட்டணங்கிறாங்க, எல்லாமே ஒரே நாடு ஒரே இதே போயிட்டு இருக்கு.
ஆ.
இப்போ ஒரே நாடு ஒரே கேஸ் சிலிண்டர் தானே இருக்கணும், அது என்ன மாநிலத்துக்கு மாநிலம் வந்து கேஸ் சிலிண்டரை மாத்தி அமைக்கிறதுங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு.
ஆமா. ஆ.
நச்சுன்னு ஒரு பாயிண்டா இருந்தது.
ஆ.
ஓகே, அதனால சிரிச்சா போச்சுங்கிற இது விருதே கொடுத்துடலாம் ராஜ்நாத் சிங்க்கும் மோடிக்கும்.
ம். ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.